தூத்துக்குடி பிரையண்ட் நகர் பகுதியில் அதிகாலை நேரத்தில் வீட்டில் தனியாக இருந்த வயதான பெண்ணை தாக்கிய மர்ம நபர்கள் கழுத்திலும் கைகளிலும் இருந்த இருபது சவரன் தங்க நகைகளை பறித்துச் சென்றது குறித்து போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
எங்கள் வீட்டுக்காரர் காலையில் நாலு நாற்பதுக்கு வெளியே எந்திரிச்சு வாக்கிங் போய்கிட்டு இருந்தாங்க. நான் வீட்டில் பாத்ரூமில் என் கை ஒரு கை டேமேஜ், சரியான கை கிடையாது. நான் அதனால இடது கைட்டு சோப்பு போட்டுக்கிட்டு இருந்தேன். அவங்க வெளியே லாக் பண்ணிட்டு போயிருந்தாங்க கதவை. நான் அவங்க தான் வராங்க போலுக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவன் வந்து பேண்ட் சட்டை போட்டிருந்தான். நான் முகத்தை பழம் வந்த உடனே என் கழுத்துல கிடக்க செயினை கலத்திட்டான். அது பதினஞ்சு பவுன் செயின், தாலி அரை பவுன் சொச்சம். ரெண்டாம் திருப்ப அவன் பெல்ஸை மட்டும் நான் பிடிச்சி அவன் முகத்தை நான் பார்க்க முடியல. என் செயினை கலத்தினோடனே எனக்கு மதி மறந்துட்டு நான் அதனால அவன் முகத்தை பார்க்கல. அவன் வேண்ட புட்டிட்டு நீ யாரும் இல்லை, ஏன் செயினை கலத்த ஏன் செயினை கலத்தன்னு நான் கத்துனேன். அவன் பதிலே பேசாம அவன் வேண்ட பிடிச்சோடனே என் கை செயின் வளையல் வராத செயின் வளையல ரெண்டு வளையலையும் உருவிட்டு பதிலே பேசல. அவன் வாயே திறக்கல, சத்தம் கட்டாம போயிட்டான். நீங்கள் எப்படியாவது தயவு செய்து, நாங்க ரெண்டு பெரிய ஜீவங்க தான் இருக்கோம், நீங்க எப்படியாவது உதவி செய்து எங்களுக்கு திருப்பி தரணும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.